எந்த உறவாக இருந்தாலும் சின்ன சுயநலம் கலந்து இருக்கும். சுயநலம் இல்லாமல் நம்மை காக்கும் ஓர் உறவு கணவன் மட்டுமே. உரிமையை தந்துவிட்டு அன்பை வெளிப்படுத்த மாட்டான் ஆண். ஆனால் சின்ன சின்ன விஷயங்களிலும் அன்பை எதிர்பார்ப்பவள் பெண். நம் திருமணம் சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்படவில்லை. நீ என்னை திருமணம் செய்ததால் தான் என் வாழ்வு சொர்க்கமானது. ஒவ்வொரு முறையும் உன்னை நினைக்கும் போது ஒவ்வொரு நட்சத்திரத்தை படைக்கச் சொன்னேன். வெளியே வந்து பார், உன்னை எவ்வளவு முறை நினைக்கிறேன் என்று. கணவன் மனைவி நீயா நானா என வாழ்க்கை நடத்துவதை விட நீயும் நானும் என்று வாழ்க்கை நடத்தினால் இல்லறம் அர்த்தமுள்ளதாகும். மனைவி வாழும் இரண்டாவது கருவறை கணவன் இதயம்தான். நான் உனக்கு எப்படின்னு தெரியல, ஆனா நீ எனக்கு உயிர். எப்போது ஒரு பெண் அன்பான கணவனை பெறுகிறாளோ அப்போது அவள் தன்னை அதிர்ஷ்டசாலியாக உணர்கிறாள். சண்டையிட்ட அடுத்த நொடி வந்து மன்னிப்பு கேட்பதை விட மார்பில் சாய்ந்து கோபமா என்று கேட்கும் துணை வாழ்வின் பேரானந்தம். பெண் மனம் விரும்புவது காசோ பணமோ அல்ல, தலை சாய்ந்து கொள்ள ஒரு தோளும் நடந்ததெல்லாம் சொல்லி தீர்க்க ஒரு உறவும் தான். என் காதலும் என் கண்ணீரும் உன் ஒருவனுக்கு மட்டுமே சொந்தம். ஒரு பெண்ணுக்கு குழந்தையை கொடுப்பது ஆண்மை இல்லை, இறுதி வரை அந்த பெண்ணை குழந்தையாக பார்த்து கொள்வதே உண்மையான ஆண்மை. நினைத்து கூட பார்க்கவில்லை நீ கிடைப்பாய் என்று. கிடைத்தவுடன் நினைத்து கொண்டேன் நானும் அதிர்ஷ்டசாலி என்று. கணவனின் சிறந்த தோழியாக மனைவியும் மனைவியின் சிறந்த தோழனாக கணவனும் இருக்கும்போது அவர்கள் சிறந்த தம்பதியாகிறார்கள். கனவுகளோடு காத்திருக்கும் என் விழிகளுக்கு எப்போது விருந்தளிக்கும் உன் விழிகள். நான் உயிரோடு இருப்பது எல்லோருக்கும் தெரியும், ஆனால் என் உயிர் உன்னோடு இருப்பது யாருக்கு தெரியும் உன்னை தவிர. தொலைத்தால் கிடைக்கும் பொருள் அல்ல, எத்தனை ஜென்மங்கள் எடுத்தாலும் கிடைக்காத பொக்கிஷம் உன் அன்பு. ஆயிரம் தடவை உன்னிடம் சண்டையிட்டு பேசாமல் இருந்து சமாதானமாகும் போது ஏதோ தெரியவில்லை, புதிதாய் காதலிப்பது போன்றே ஒரு உணர்வு ஏற்படுகிறது. சண்டை, பாசம், கோபம், அழுகை, புன்னகை, இதில் எது என்றாலும் சம்மதம், அது உனக்காக என்றாள். நான் உன்னை நேசிப்பது உன்னோடு வாழ மட்டுமல்ல, உனக்காக மட்டும் வாழ. நீ எனக்கு உறவாக கிடைத்த உறவு அல்ல, எனக்கு வரமாக கிடைத்த உயிர். எனதென்றும் உனதென்றும் ஏதுமில்லை, நாம் என்றான பின்னே. வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ்வதற்கு ஆயிரம் உறவுகள் தேவையில்லை, நம்மை உண்மையாக நேசிக்கும் ஒரு உறவு போதும். நீயும் நானும் வானும் நிலவும் போல சேர்ந்தே இருப்போம் வா. நேசிக்கும் பெண்ணை அளவிடாமல் பார்த்து கொள்ளும் ஆண் கிடைப்பது மீண்டும் ஒரு தாய் கிடைப்பது போன்றது. அன்பு நிறைந்த உள்ளம்தான் அதிகம் சண்டை போடும், பிரிவதற்கு அல்ல, பிரியக்கூடாது என்பதற்காக. உன் மீதான என் அன்பு ஒரு குழந்தை தன் தாய் மீது வைத்திருக்கும் அன்பை போன்றது. அதற்கு உன்னை தவிர வேறொன்றும் தெரியாதடா.
உன்னிடம் சண்டை போடும் இந்த இதயத்தை விட்டு விடாதே. என்னை விட உன்னை யாரும் நேசித்து விட முடியாது. சண்டை வந்தா சமாதானம் பண்ணலாம். ஆனால் சமாதானம் பண்ணவே சண்டையிடும் என்னவன் அழகு.